ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சங்கமயுகத்தில் யாரொருவர் தனது வாழ்க்கையின் மகத்துவத்தை தெரிந்திருக்கிறாரோ, யாரொருவர் தனது தெய்வீக புத்தியின் மகத்துவத்தை தெரிந்திருக்கிறாரோ, யார் தனது மனதின் சக்திகளை கண்டறிந்திருக்கிறாரோ, அவர் அனைத்திலும் உயர்ந்த சிகரத்திற்கு சென்று விடுகிறார். எனவே வாருங்கள், நாம் நமது புத்தியினை சூக்ஷ்மமாக ஆக்குவோம், சுத்திகரிப்போம். மனிதர்களுக்கு இந்த கலியுக சூழலில் தனது புத்தியில் பலவிதமான குப்பைகளை நிரப்பிக்கொள்ளக்கூடிய பழக்கம் ஏற்பட்டுவிட்டது. அந்த குப்பைகள் அவர்களை நல்ல யோகியாக ஆகவிடுவதில்லை. அந்த தேவையில்லாத விஷயங்கள் வீணான எண்ணங்கள் தோன்றுவதற்கு காரணமாகின்றன. இப்போது நாம் வீணான விஷயங்களிலிருந்து விடுபட்டு சக்தி வாய்ந்த விஷயங்களை நோக்கி செல்ல வேண்டும். ஒரு மிக உயர்ந்த பாதையின் யாத்ரீகர்கள் நாம். இந்த பாதையில் தொடர்ந்து முன்னேறி நாம் நமது உயர்ந்த குறிக்கோளை அடைய வேண்டும். பாபாவின் மகா வாக்கியத்தை நினைவு கூர்வோம். இந்த உலகில் எவ்வாறு மாய வித்தை காட்டக்கூடியவர்கள் தமது கைகளின் சுத்தத்தினால் மிகப்பெரிய அற்புதங்களை செய்து காட்டுகிறார்கள், அதே போன்று நீங்கள் புத்தியின் சுத்தத்தால் அற்புதமான சக்திகளை அடைய முடியும் என்று கூறுகின்றார். எனவே நாம் நமது புத்தியினை சுத்தப்படுத்துவோம். எவ்வாறு நமது பிரதம மந்திரி அவர்கள் ஸ்வச்ச பாரத் அபியான் என்று தேசத்தை சுத்தப்படுத்துவதற்கான திட்டத்தை தீட்டியிருக்கிறாரோ, அவ்வாறே பிராமண குழந்தைகளாகிய நாம் நமது மனம் புத்தியை சுத்தப்படுத்த clean the mind, clean the intellect என்று திட்டத்தை செயல்படுத்துவோம். இதன் மூலம் இவ்வுலகில் நாம் பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும். மனதை சுத்தப்படுத்துவோம், அதாவது நமது கண்ணோட்டத்தை நேர்மறையானதாக ஆக்குவோம். மனதை வீணான எண்ணங்களிலிருந்து விடுவிப்போம். அவ்வாறு செய்வோமானால் மனம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடும். புத்தி என்பது நமது மூன்றாவது கண்ணாகும். இந்த மூன்றாவது கண்ணால் நாம் பகவானை காண்போம். நமது அனைத்து சொரூபங்களையும் காண்போம். அதற்காக இந்த கண்களை தூய்மைப்படுத்துவது பரம அவசியமானதாகும். இதில் நாம் சத்தியமான விவேகத்தை நிறைத்து கொள்கின்றோம். ஒருவேளை நம் மனதில் குப்பை கூளங்கள் இருக்கும் என்றால் தெய்வீக ஞானம் நமது புத்தியில் தங்காது. புத்தியில் நாம் வரங்களை தாரணை செய்ய விரும்புகிறோம் என்றால், நமது புத்தியில் சுயம் பகவானை நாம் அமர்த்த விரும்புகிறோம் என்றால், உண்மையிலேயே இந்த புத்தியை நாம் ஒரு பரிசுத்தமான பாத்திரமாக ஆக்க வேண்டியிருக்கும். குப்பை கூளங்களுக்கு நடுவே பகவான் வந்து எவ்வாறு அமர்வார்? சோதனை செய்வோம். நமது புத்தியில் யார் மீதாவது பகைமை உணர்வை நிறைத்து வைத்திருக்கவில்லை தானே? பிறரது தீய குணங்களை எனது புத்தியில் நான் தாரணை செய்துவிடவில்லை தானே? எனது புத்தியில் தூய்மையற்ற விஷயங்கள் வந்துவிடவில்லை தானே? தேக ரீதியான கவர்ச்சியில் எனது புத்தி அலைபாய்ந்து கொண்டிருக்கவில்லை தானே? உண்மையில் நமது புத்தி என்பது ஒரு அற்புதமான இறை பரிசாகும். பகவானுடைய குழந்தைகளுக்கு அவரே தெய்வீக புத்தியை வழங்கியிருக்கிறார். இதன் மூலம் நாம் பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும். இந்த உயர்ந்த புத்தியானது ஜென்ம ஜென்மங்களுக்கு நம் கூட இருக்கும். எனவே இப்போது இந்த புத்தியை எத்தனை அழகாக ஆக்குகிறோமோ அது அவ்வாறே பல பிறவிகளுக்கு நம் கூட இருக்கும். எனவே வாருங்கள், உறுதியான எண்ணம் ஏற்போம். எனது புத்தியில் எந்த விதமான அழுக்கிற்கும் நான் இடம் கொடுக்க மாட்டேன். இன்னார் இப்படி இருக்கிறார், இவர் அப்படி இருக்கிறார், இது ஏன் இப்படி நடக்கிறது? இந்த கவலைகள் குழப்பங்கள் எல்லாம் புத்தியில் நிறைந்திருக்கின்றன. புத்தி என்பது தாரணா சக்தியாகும். அதனை முற்றிலும் தூய்மையாக்குவோம், தெய்வீகமாக ஆக்குவோம். எனவே இன்று நாம் நமது புத்தியில் நமது பரம தந்தையை அமர்த்துவோம். மேலும் புத்தியின் மூன்றாவது கண்ணினால் பரந்தாமத்தை பார்ப்போம், சூக்ஷ்ம உலகை பார்ப்போம், தங்க யுகத்தை பார்ப்போம். மேலும் அந்த இடங்களை அனுபவம் செய்வோம். லட்சியம் வைப்போம். எனது புத்தியை நான் முற்றிலும் தெய்வீகமாக்கிவிட வேண்டும், அற்புதமான புத்தியாக்கிவிட வேண்டும். அது இங்கே அமர்ந்தபடி நான்கு யுகங்களையும் பார்க்க முடியும். எனவே இன்று பயிற்சி செய்வோம். முதல் பத்து நொடிகள் ஆத்மாவை பார்ப்போம். பின்னர் பரந்தாமத்தில் பாபாவை பார்ப்போம். பின்னர் மீண்டும் பத்து நொடிகள் ஆத்மாவை பார்ப்போம். மீண்டும் அடுத்த பத்து நொடிகள் பரந்தாமத்தில் சிவ தந்தையை காண்போம். இது ஒரு ட்ரில் பயிற்சியாகும். அடுத்ததாக சூக்ஷ்ம உலகில் பாப்தாதாவிடமிருந்து திருஷ்டி பெறுவதற்கான ட்ரில் பயிற்சியையும் இடையிடையே மேற்கொள்வோம். ஓம் சாந்தி.